இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன் அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால், அல்பாக்கியத்து பள்ளி இப்ராஹிம் அக்கா வீட்டோடு வரும்போது திரும்ப அல்பாக்கியத்தை இணைக்கக்கூடிய ஒரு சாலையை பல நாட்களுக்கு முன்பு சமூக நலன் சார்பாக வைத்த ஒரு கோரிக்கை தற்போது அதை நிறைவேற்றி கொடுக்குறாங்க என பார்க்கும்போது மிகுந்த சந்தோஷம் அளிக்குது. அந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் விதமாக பல சகோதரர்கள் இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி கோரிக்கைக்கு மேல் கோரிக்கை வைத்து அதை நிறைவேற்றி கொடுக்குறாங்க. இந்த நிறைவேற்றி கொடுத்த நகர்மன்ற உறுப்பினருக்கும் நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர் உள்ளிட்ட அனைத்து சகோதரர்களுக்கும் தன்னத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதிரை நிழல் சார்பாக நாள் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஏழு முப்பது மணியில் எப்போ வரும் எப்போ வரும் என நினைத்த சகோதர சகோதரிகளுக்கு இப்போ வந்துவிட்டது என நினைக்கும்போது மிகுந்த சந்தோஷம் அளிக்குது. அதே சமயம் இங்கே பாருங்கள், இந்த சாலை வந்து இப்படியே போய் அலி அல்பாக்கியத்து பள்ளி திரும்ப ஏறுது. வடிகாலுடன் கூடிய ஒரு சாலையாக அமைய இருப்பதாக தகவல். எல்லா புகழும் வல்ல இறைவனுக்கே. நம்ம ஊர் நம்ம கடமை, நம்ம ஊர் நம்ம சுகாதாரம்.